Hi guys, வணக்கம். So good evening, good evening. யார் யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க லைட்டாக ஒரு தம்ஸ் அப் போட்டு விடுங்க பார்க்கலாம். ஸோ லைவ்ல இருக்கிறீங்க ஒரு லைட்டாக ஒரு லைக்ஸை போட்டு விடுங்க. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு யார் யார் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஒரு குட் ஈவினிங். ஸோ ஆக்சுவலாக இது நம்முடைய ரெண்டாவது கிளாஸ், கரெக்டாக? இந்த டாப்பிக்கில் ரெண்டாவது கிளாஸ் இப்போ நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆன்டி கரப்ஷன் மெஷர்ஸ் அப்படிங்கிறது எல்லா கொஸ்டின்ஸ்லுமே கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறது கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ அதில் வந்து ஆல்ரெடி நம்ம லோக்பால் நம்ம பார்த்துருக்கோம், லோக் ஆயுக்தா பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு அதோட கண்டினியூ பார்ட்டான Lok Adalat and Central Vigilance Commission, இது இரண்டையுமே வந்து இன்னைக்கு நம்ம பார்த்து விடலாம், கரெக்டா? ஸோ லைட்டாக ஒரு லைக்கை போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்னையிலிருந்து சில்ட்ரன்ஸ் டே ஆஃபர் அப்படிங்கிறது நம்ம அடால ஸ்டார்ட் ஆயிருக்கு. யார் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ எல்லாருமே வந்து ஜாயின் பண்ண ஒரு பெர்ஃபெக்டான டைம் அப்படிங்கிறது இந்த ஆஃபர் டைம். ஏன்னா எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து ட்ராப் பண்ணியிருப்பாங்க. தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணும்போது Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. சிறகுகள் அப்படிங்கிற குரூப் 1க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 29ஆம் தேதியும், லட்சியம் அப்படிங்கிற குரூப் 4 ஃபவுண்டேஷன் பேட்ச் ஸோ இதுவுமே வந்து டிசம்பர் 5ஆம் தேதியும் இந்த மந்த் எண்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், கரெக்டா? அதே மாதிரி அதிகாரம் அப்படிங்கிற எஸ்ஐ பேட்ச், ஸோ அதே மாதிரி உங்களுக்கு என்டிபிசி பேட்சுமே வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மெகாபாக்கெல்லாம் 3999, அதே மாதிரி தமிழ்நாடு மெகாபாக்கெல்லாம் உங்களுக்கு வந்து 5199க்கு போய்கிட்டு இருக்கு, ஆஃபரில் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கு என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்மளோட டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா Y904 Boopathi அப்படின்னு டெலகிராமில் சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும், அதுலேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், கரெக்டா? சரி, ஓகே கைஸ். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்ம டாபிக் உள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். Okay okay. So good evening, good evening.
ஸோ இந்த ஆன்டி கரப்ஷன் மெஷர்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு எதுவும் ஐடியா இருக்கா? இந்த ஆன்டி கரப்ஷன் மெஷர்ஸ்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்கா? ஏன்னா ஒரு நீங்க ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கான்வர்சேஷனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ சம்திங் உங்களுக்கு எதுவும் ஐடியா இருக்கா? ஆன்டி கரப்ஷன் மெஷர்ஸை பற்றி எதுவும் ஐடியா இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆன்டி கரப்ஷன் மெஷர்ஸ் அப்படிங்கிறது எது ரிலேட்டடாக நம்ம பார்க்க போகிறோம்? ஓகேவா? சரி, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாம், கரெக்டுங்களா? ஸோ நேற்று வந்து லோக்பால் அண்ட் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற இந்த இரண்டு டாபிக்குமே வந்து நேற்று நம்ம நடத்தி முடிச்சாச்சு, கரெக்டா? ஸோ லோக்பால் அப்படிங்கிறது அதே மாதிரி லோக் ஆயுக்தா சென்ட்ரல் லெவல்லையும் ஸ்டேட் லெவல்லையும் கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி யார் யார் எந்தெந்த கண்ட்ரிஸ் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணாங்க அப்படின்னு அந்த டேட்டாஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இது யார் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, எப்படி இதை வந்து கொண்டு வந்தாங்க, எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நேற்று நம்ம பார்த்துருந்தோம், கரெக்டா? சூப்பர் சூப்பருங்க. ஓகே, நேற்று எந்தெந்த கவர்மெண்ட்ல இதை கொண்டு வர ட்ரை பண்ணாங்க, அதே மாதிரி லோக்பால் அப்படிங்கிறது எத்தனை மெம்பர்ஸ் இருப்பாங்க, சேர்மன்ஸ் யாரு, அதே மாதிரி லோக் ஆயுக்தா வந்து அவங்களோட பதவிக்காலம் 5 year or 65 year இந்த மாதிரி எவ்வளவு இருக்கு, அதே மாதிரி லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இந்தியாவில் எப்போ கொண்டு வந்தாங்க, ஸோ எந்த ஸ்டேட் கொண்டு வந்துச்சு, இது எப்படி என்கொயரி பண்ணுவாங்க, எல்லாத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம ரெண்டாவது டாபிக்கான Lok Adalat and CVC Central Vigilance Commission அந்த டாபிக்கு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், கரெக்டா? ஸோ லோக் அதாலத் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பீப்புள்ஸ் கோர்ட், மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டா? ஏன் இதை வந்து மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா இதை வந்து மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆக்சுவலா ஏன் இதை வந்து பீப்புள்ஸ் கோர்ட் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கிற சிவில் கேசஸ் மட்டும் இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் மாதிரி உடனடியாக உங்களுக்கு வந்து அந்த நீதிமன்றங்களை நாடி லோக் அதாலத்து மூலமா சிவில் கேஸில் வந்து தீர்க்கக்கூடிய கேசஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அந்த கேசஸை உடனடியாக க்ளோஸ் பண்ண முடியும். க்ளோஸ் மீன்ஸ் என்ன அப்படின்னா அந்த கேஸ் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இதோட அதிகபட்ச தண்டனையே என்னவாக இருக்கும் அப்படின்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான், கரெக்டா?
கரெக்டா? இதோட அதிகபட்ச தண்டனையே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சமாதானம். ஸோ சிவில் கேஸில் சமாதானமாகக்கூடிய கேசஸை மட்டும்தான் இவங்க வந்து ஹேண்டிலே பண்ணுவாங்க. எல்லா கேசஸையும் ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. சமாதானமாகக்கூடிய கேசஸ் மட்டும்தான் இவங்க வந்து எடுத்துப்பாங்களே தவிர மற்ற இந்த தண்டனை கொடுக்குற மாதிரி கேசஸை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. சமாதானமாகிற கேசஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ஒரு செக் மோசடி வந்து ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உடனே யார் செக் மோசடி பண்ணாங்க, எப்போ அந்த இங்கே வாங்க, அதாவது ரெண்டு தரப்பு ஆட்களும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆகணும். அதுக்குன்னு ஒரு நடுவர் வந்து ஜட்ஜி வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. கரெக்டாக ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ இல்லை ஏதோ ஒரு ஜட்ஜி வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. செக் மோசடி பண்ணவரும் அதனால பாதிக்கப்பட்டவங்களும் அட் அ டைம்ல இருக்காங்கன்னா மோசடி பண்ணவங்க அதுக்கான காசை வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வட்டியோட நீங்க திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்க வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அந்த கேஸை அதோட வந்து பைசல் பண்ணிக்கலாம். கரெக்டா? இன்னொரு ஒரு சில எக்ஸாம்பிள்னா லோன் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்காங்கன்னா எஜுகேஷன் லோன்லாம் வாங்கினவங்கள மேக்சிமம் கோர்ட்ல வந்து தபால் கூப்பிடுவாங்க, கோர்ட்ல இருந்து கால் பண்ணுவாங்க. கரெக்டா? இந்த மாதிரி உங்களோட ஐ மீன் உங்களோட இது நீங்க உங்களால வந்து நான் பெர்ஃபார்மன்ஸ் அசட்ல NPSல போயிருச்சு, உங்களோட இது லோன் வந்து உங்க கட்ட முடியாத பட்சத்தில் நீங்க அதாலத்துக்கு லோக் அதாலத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல இருந்து சம்மன் கொடுப்பாங்க. லோக் அதாலத்தில் போய் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜட்ஜி இருப்பாரு, சம்மந்தப்பட்ட பேங்க் மேனேஜர் இருப்பாரு, நீங்க இந்த சைடு உட்காந்துருப்பீங்க. ஸோ அப்போ இந்த லோனை வந்து எப்படி நம்ம வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு டிஸ்கஷன் போகும். கரெக்டா? அந்த டிஸ்கஷன்ல நீங்க சொல்றீங்க, சார் இந்த மாதிரி என்னால் வட்டியெல்லாம் கட்ட முடியாது, எனக்கு ஏதாச்சும் ஆஃபர்ஸ் கொடுங்க, நான் வந்து கண்டிப்பாக வந்து பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ற பட்சத்தில் சரி ஓகே உங்களுக்கு வந்து நீங்க சிங்கிள் பேமெண்ட்ல வந்து பே பண்ணுங்க, இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் நான் வந்து தள்ளுபடி பண்ணிடுறேன் அப்படின்னு அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த அசலாச்சும் நமக்கு திரும்ப கிடைச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க் மேனேஜர்ஸ் வந்து நினைச்சாங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சிங்கிள் பேமெண்ட்ல நீங்கள் பே பண்ணுறதுக்கு ஓகேனா இப்போ இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து இந்த லோனை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சில ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆஃபரை ஏற்றுக்கிட்டு இல்லை நான் வந்து இன்ஸ்டன்ட் பேமெண்ட்ல கட்ட முடியாது, என்னால் வந்து ஃபுல்லாகவே கட்ட முடியாது அப்படின்னா இது எல்லாமே பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதாக கிடையாது. கரெக்டா? ஸோ நீங்கள் அவங்க ஒரு சில ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க, அந்த ஆஃபர்ஸ்க்கு நீங்கள் உட்பட்டீங்க அப்படின்னா அந்த கேஸை வந்து அதோட டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ அந்த இதுதான் வந்து பைசல் பண்ணுறது, சமாதானப்படுத்துறது. கரெக்டா? சமாதானம் அப்படிங்கிறது பிரச்சனையை வந்து சுமூக தீர்வு காண்பதற்காக அழைக்கப்படுற ஒரு இடம் தான் லோக் அதாலத். லோக் அதாலத்தில் இங்கே பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய கேசஸ் வந்து எடுக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி கிரிமினல் கேஸை வந்து எடுக்கவும் மாட்டாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணால் லோக் அதாலத்தில் ஒரு கேஸுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதுக்கு வந்து அப்பீல் போக முடியாது. கரெக்டா? ஃபர்தராக வந்து நெக்ஸ்ட் லெவலில் உங்களால் அப்பீல் போக முடியாது. லோக் அதாலத்தில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தான் ஃபைனல். கரெக்டாக? வேற எதுலையுமே வந்து நீங்கள் அப்பீல் போக முடியாது. அது ஒரு முக்கியமான விஷயம் கூட. கரெக்டா? ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் இதை பற்றி எங்கே ஃபர்ஸ்ட் பேசுகிறாங்க அப்படின்னா ஆர்டிகல் 39Aல வந்து பாலிட்டியில் ஒரு நீங்கள் படிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா to promote equal justice and provide free legal aid for the poor அப்படின்னு, சம நீதியை நிலைநாட்டவும் ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவியும் வழங்கவும் அப்படி சொல்லிட்டு டிபிஎஸ்பியில் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. கரெக்டா? ஸோ இந்த டிபிஎஸ்பியில் படித்ததன் அடிப்படையில் நம்ம கான்ஸ்டியூஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதன் அடிப்படையில் 1987ல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஆக்ட் அப்படின்னு 1987ல் கொண்டு வராங்க. கரெக்டா? லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஆக்ட் அப்படின்னு கொண்டு வராங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் லோக் அதாலத் இந்தியாவில் எங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1982ல் குஜராத்தில் தான் ஃபர்ஸ்ட் லோக் அதாலத் அப்படிங்கிறது கொண்டு வராங்க. கரெக்டா? நம்ம சென்னையில் தமிழ்நாட்டில் எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் லோக் அதாலத் அப்படிங்கிறது 1986ல் தான் சென்னையில் கண்டக்ட் பண்ணாங்களே. கரெக்டா? ஸோ இது எல்லாமே வந்து அதோட டேட்டா பேஸு எப்போ ஆரம்பிச்சாங்க, இதோட மெயின் மோட்டிவ் என்ன, எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எப்போ கொண்டு வராங்கன்னா லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஆக்ட் அப்படிங்கிற இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கப்புறம் 1987ல் தான் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவும் இந்த லோக் அதாலத் அப்படிங்கிறது பரவலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சட்டம் மூலமாக நடைமுறைப்படுத்துறாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன இடத்துல மட்டும் நடந்துகிட்டு இருந்துச்சு. குஜராத்தில் ஃபர்ஸ்ட், அப்புறம் சென்னையில் நடந்துச்சு 86ல். ஓகே, அதே மாதிரி லோக் அதாலத்தோட ஸ்டேஜஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு நான் இங்கே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதை வந்து லைட்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். பெர்மனன்ட் லெவல் லோக் அதாலத் இது வந்து எப்போ கொண்டு வராங்க அப்படின்னா பெர்மனன்ட் லெவல் லோக் அதாலத் அப்படிங்கிறது 2002ல கொண்டு வராங்க. ஓகே, இது எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா டெல்லியில இருக்கும். கரெக்டா? நியூ டெல்லியில இந்த பெர்மனன்ட் லோக் அதாலத் அப்படிங்கிற நியூ டெல்லியில இருக்கும். அதே மாதிரி நேஷனல் லெவல் லோக் அதாலத் இது வந்து இயர்லி ஒன்ஸ் நடக்கும். அதே மாதிரி இது 2 இயர் ஒன்ஸ் நடக்கும் நேஷனல் லெவல் லோக் அதாலத் அப்படிங்கிறது. ஸ்டேட் லெவல் லோக் அதாலத் அப்படிங்கிறது 1 இயர் ஒன்ஸ் நடக்கும். அதே மாதிரி high court level, district level, taluka level, mobile court. Okay, mobile court level, mobile Lok Adalat அப்படிங்கிறது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஜஸ்டிஸ் கொடுக்கறதுக்காக இந்த நீங்கள் ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வேன்லேயே வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஏதாச்சும் அங்கே ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்லேயெல்லாம் நிற்பாங்க. ஒரு தவறு நடந்துச்சுன்னா உடனடியாக அந்த வேனுக்கு கூட்டு போவாங்க. அங்கே ஒரு ஜட்ஜி உட்காந்துருப்பாரு. உடனடியாக என்ன பிரச்சனை, சரி ஓகே இதை வந்து பைசல் பண்ணி விட்ருவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி மொபைல் லோக் அதாலத் இந்த மாதிரி கிட்டத்தட்ட 2, 4, 6, 7 வழிகளில் லோக் அதாலத் அப்படிங்கிறது இந்தியாவில் இப்போதைக்கு கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் தாலுக்கா லெவல் மட்டும்தான் தெரியுது. அதுக்கு கீழே வந்து மொபைல் லோக் அதாலத் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து உங்களுக்கு டிஸ்பிளே தெரியல. கரெக்டாக? ஆனால் அதுவுமே ஒன்று இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து லோக் அதாலத்தை பற்றி இப்போ நம்ம பார்த்துருந்தோம். அடுத்து வந்து நம்ம சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனை பற்றி நம்ம போயிடலாம். கரெக்டா? இதை பற்றினா உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா?
இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அது மாதிரி நெக்ஸ்ட் லோக் அதாலத் அண்டு லோக்பால் படித்தோம், லோக் ஆயுக்தா நம்ம பார்த்துருந்தோம். அப்புறம் வந்து சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனை பற்றி இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். கரெக்டாக? ஸோ சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது எப்போ இதை உருவாக்குறாங்க, இதை எப்படி வந்து ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டேட்டாஸை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது it was establish in 1964. Okay, 1964 இந்த சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படிங்கிறத வந்து கொண்டு வராங்க. இதுக்கு வந்து 2003 கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. கரெக்டா? அதே மாதிரி இது யாரு ரெக்கமெண்ட் பண்ணது அப்படின்னு கேட்டீங்கன்னா 1962 வந்து சந்தானம் கமிட்டி அப்படிங்கிறத வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. கரெக்டா? சந்தானம் கமிட்டி. ஸோ இவங்க தான் சிபிஐ அண்ட் சிவிசி ரெண்டையுமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க ரெக்கமெண்டேஷனுக்கு அப்புறமா தான் 1964 வந்து சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறதே வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதே மாதிரி இவங்களோட மெயின் ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா preventing corruption in the government. கரெக்டா? அரசுல வந்து ஊழலை கட்டுப்படுத்துவதே இவங்களோட முக்கியமான வேலையாக உள்ளது. ஸோ ஊழலை வந்து நிரந்தரமாக ஒழிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஊழலை நிரந்தரமாக ஒழிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? நான் நேத்தே கூட அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். கரப்ஷனை ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கிறதா? கரப்ஷனை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? ஓகே. ஸோ கரப்ஷனை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருக்கு. எப்படி அந்த வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவும் ஒவ்வொருத்தவங்களும் இண்டிவிஜுவல் சேஞ்சஸ் நடந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. கரெக்டா? இண்டிவிஜுவல் சேஞ்சஸ் அப்படிங்கிறது தனி மனித மாற்றமே. இங்கே வந்து ஒவ்வொருத்தவங்களும் மாறணும். கரெக்டா? ஏன்னா இங்கே வந்து ஊழல் அப்படிங்கிறது சொசைட்டிலையுமே இது வந்து பெரிய இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. கரெக்டா? ஸோ இப்போ சொசைட்டிலுமே கிரியேட் பண்ணதுனால இது வந்து நிறையா பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க, நிறையா பேர் அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அதனால் சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது ப்ரிவென்டிவ் கரப்ஷனானே தவிர அபாலிஷன் ஆஃப் கரப்ஷன் அப்படிங்கிறது எந்த ஒரு ஆர்கனைசேஷனாலும் பண்ண முடியாது. அது எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் சேஞ்சஸ், தனி மனித மாற்றம் நடந்தால் மட்டும்தான் ஐ மீன் இந்த ஊழலை வந்து முற்றிலுமாக ஒழிக்க முடியும். கரெக்டா? அதே மாதிரி இதோட சேர்மன் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு chairman and 2 vigilance commissioner. Okay, மொத்தம் 3 member committee, 1 chairman and 2 vigilance commissioner. இவங்களை வந்து யார் அப்பாயின்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாரு. கரெக்டா? ஆனா இவங்க பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். கரெக்டா? அதுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் கமிட்டி இருப்பாங்க. ஸோ அதில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 3 மெம்பர் ரெக்கமெண்டேஷன் கமிட்டி தான் இதை வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. Chairman and members are recommended by the 3 member recommendation committee. அந்த 3 மெம்பர் ரெக்கமெண்டேஷன் கமிட்டியில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, ஹோம் மினிஸ்டர் இருக்காரு, ஆப்போசிட் லீடர், இவங்க 3 பேருமே இருக்கிறாங்க. கரெக்டா? ஸோ 3 மெம்பர் ரெக்கமெண்டேஷன் கமிட்டியில் prime minister, home minister, opposite leader, இந்த 3 பேருமே ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. இவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிரசிடென்டே இவங்க வந்து ஒரு 10 பேரை ரெக்கமெண்டேஷன் பண்றாங்கன்னா அதுல இருந்து ஒருத்தங்களை வந்து பிக் பண்ணி கமிஷனராகவோ இல்லை அப்படின்னா மெம்பராகவோ பிரசிடென்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணலாம். அது அவரோட பவர். கரெக்டா? ஸோ வேற யாருமே அதை வந்து மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ இவங்க வந்து ஜஸ்ட் ரெக்கமெண்டேஷன் மட்டும்தான் பண்றாங்களே தவிர அதை அப்பாயின்மெண்ட் பண்ணுறது எல்லாமே வந்து பிரசிடென்ட் தான். ஓகேவா? ஸோ இவங்களோட பதவி காலம் டென்யூர் அப்படிங்கிறது என்னன்னா 4 year or 65 year. Okay, so அதில் வந்து லோக்பால் லோக் ஆயுக்தால வந்து 5 year or 65 year இருந்துச்சு. இதில் வந்து 4 year or 65 year. இதில் வந்து which is come first, எதில் ஃபர்ஸ்ட் இது வருதோ அதன் அடிப்படையில் இவங்க வந்து பதவி நீக்கம் பண்ணுவாங்க, அதாவது ரிட்டையர்மெண்ட்டும் ஆவாங்க. ஒரு சில பேர் வந்து 64 வயசில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துலேயே 65 ஆயிரும், அப்போ அதில் ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க. ஒரு சில பேர் வந்து 55ல் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 59வது வயசுலேயே 4 வருடம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அப்போ 4 வருஷம் முடிவில் வந்து அவரை ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க. கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 4 year or 65 year இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து இதில் இருக்குது. கரெக்டாக? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இதோட சேலரி அண்ட் அலோன்சஸ் அப்படிங்கிறது similar to the UPSC chairman and members. கரெக்டா? இவங்களுக்கான சம்பளம் மட்டும் இதர படிகள் அப்படிங்கிறது யாருக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா யூபிஎஸ்சி சேர்மன் அண்ட் மெம்பர்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி இவங்களை ஒரு டைம் வந்து ஃபர்தராக சேர்மனாவோ இல்லை மெம்பராவோ அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக வேற எந்த ஒரு எம்ப்ளாய்மெண்ட்லையும் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. கரெக்டாக பாருங்க, after the tenure they are not eligible for further employment under the central or state government. Okay, அதாவது மத்திய அரசுலையோ மாநில அரசுலையோ எந்த ஒரு பதவியிலையும் இவங்க வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எந்த ஒரு பதவியிலையும் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது. இது வந்து குரூப் 1ல கேட்கப்பட்ட கேள்வி. கரெக்டா? ஸோ இது ஏன் இவங்களை வந்து, ஏன்னா இப்போ விஜிலன்ஸ் கமிஷனர் அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து நிறைய பேர் கூட டைஅப் இருக்கும். அப்போ வந்து இவங்க கவர்மெண்ட்ல வந்து வேற ஏதாச்சும் ஒரு போஸ்டிங்கில் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது மேபி இதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவங்களை வந்து ஃபர்தராக எந்த ஒரு எம்ப்ளாய்மெண்ட்லையும் அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம். ஓகேவா? அதே மாதிரி சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனரை வந்து பிரசிடென்ட் வந்து ரிமூவ் பண்ணலாம். இவங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில ரீசன்னால இவங்களை ரிமூவ் பண்ண முடியும். என்னென்ன ரீசன் அப்படின்னு அதுவுமே பிரசிடென்ட் தான் ரிமூவ் பண்ண முடியும். கரெக்டா? இவங்க எல்லாரும் இந்த ரீசன்ஸ் எல்லாத்தையும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் அனுப்புவாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஆமா உண்மையிலே இது நடந்தது உண்மைதான் அப்படின்னு அவங்க என்கொயரி பண்ணி பிரசிடென்ட்டுக்கு அனுப்புவாங்க. பிரசிடென்ட் அதுக்கப்புறம் தான் இவரை வந்து பதவி நீக்கமே பண்ண முடியும். கரெக்டா? ஸோ என்னென்னலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு குற்ற செயல்பாட்டில் ஈடுபட்டு இருந்தால், கரெக்டா? So involve in convicted of a offence. அதே மாதிரி இன்கெப்பாசிட்டி, இவர் வந்து இவரால் வந்து சரியாக செயல்பட முடியாத நிலைமை இருந்துச்சு அப்படின்னா இன்கெப்பாசிட்டியாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா அன்சவுண்டு மைண்ட், மனநிலை சரியில்லாதவர். He hold any office of profit. Okay, so ஆதாயம் தரும் பதவி வகிப்பது, இந்த மாதிரி எந்த ஒரு ரீசன்னாலையும் இவங்க வந்து ரிமூவ் பண்ண முடியும். ஆனால் ஃபர்தராக ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புவாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அவங்க என்கொயரி பண்ணி உண்மையிலே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்கன்னா பிரசிடென்ட் ரிமூவ் பண்ண முடியும். கரெக்டா? அதே மாதிரி ப்ரூவ்டு மிஸ்பிஹேவியர், இவர் வந்து மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணணும். சுப்ரீம் கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணி அதை வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பும்போது தான் பிரசிடென்ட் அதுக்கப்புறம் இவங்களை ரிமூவ் பண்ணுறாங்களே. கரெக்டா? சரி, ஓகே. அதே மாதிரி இப்போ வரைக்கும் நம்ம ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது இன்னொரு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். இப்போ விஜிலன்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். லோக் அதாலத்தை நம்ம பார்த்துருந்தோம். சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் நம்ம வந்து பார்த்துருந்தோம். உங்களுக்கு இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குதா? உங்களுக்கு இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்காங்க? ஸோ அப்படி எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா ஓகே, சரிங்க கைஸ். ஸோ அதே மாதிரி இந்த செஷனோட இந்த டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அதே மாதிரி ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் கமிஷன், அதே மாதிரி ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷன், இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்த நாட்களில் இதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த செஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நான் இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கரெக்டாக? ஸோ அதே மாதிரி முக்கியமாக இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைப்பட்டுச்சு, என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைனா Y904 Boopathi அப்படின்னு டெலகிராமில் சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும், அதுலேயும் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், கரெக்டாக? ஸோ முக்கியமாக இந்த சில்ட்ரன்ஸ் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடால நிறைய ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ சிறகுகள் அப்படிங்கிற குரூப் 1க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அடுத்த வருஷத்துக்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து நவம்பர் 29ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி லட்சியம் அப்படிங்கிற குரூப் 4க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் இதுவுமே வந்து டிசம்பர் 5ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க Y904 கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதிகாரம் அப்படிங்கிற எஸ்ஐ பேட்ச், ஸோ அதே மாதிரி சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது NTPC batch, so அதே மாதிரி மெகா பேக்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது. மெகா பேக்கெல்லாம் வந்து 4800 ரூபாய் இருக்கும். இப்போ வந்து 3999க்கு ஆஃபரில் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி Tamil Nadu Megapack அப்படிங்கிறது 5199க்கு அதுவுமே ஆஃபரில் போய்கிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இதை எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நார்மலாக உள்ள நம்ம Adda247 நீங்கள் உள்ளே போகும்போது இங்கே ஆல் கோர்சஸ் அப்படின்னு இருக்கா, இதில் ஸ்டேட்டில் தமிழ்நாடை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் TNPSC உள்ளே போங்க. ஸோ TNPSCயில் சிறகுகள் அப்படிங்கிற பேட்ச் இருக்கும். ஸோ இந்த சிறகுகள் அப்படிங்கிற பேட்ச் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி பிளான் அப்படின்னு ஒன்று இருக்கும், கரெக்டாக? இந்த ஸ்டடி பிளானை வந்து நீங்கள் செக் பண்ணாலே உங்களுக்கு வந்து என்னென்ன பேட்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு, கரெக்டாக? ஓகே, ஸோ இதில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம வந்து சொல்கிறேன். ஓகே, ஒன் செகண்டுங்க. ஸோ அதெல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்காதுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ரயில்வேயோட வாட்ஸ்அப்லாம் நம்மக்கிட்ட கிடைக்காது. அவங்களுக்கு வந்து RRB சென்னைக்கு வந்து மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடி கீழே வந்து கொடுத்துருப்பாங்க, அதில் போய் செக் பண்ணி பாருங்க, ஓகேவா? ஓகே, ஸோ அதே மாதிரி இதில் வந்து என்டர் கூப்பன் கோடுன்னு கேட்டிருக்கோம். அதில் வந்து Y904 அப்படிங்கிற கோடை வந்து நீங்கள் அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா வெறும் 2924 ரூபாய்க்கு இந்த பேட்ச் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஸோ Y904 அப்படிங்கிற கோடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக? ஸோ ஜாயின் பண்ணும்போது அதே மாதிரி நம்மளோட டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா Y904 Boopathi அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி டெலகிராமில் சர்ச் பண்ணி பாருங்கள், நம்ம குரூப் இருக்கும். கரெக்டாக இது நம்மளோட ஆஃபர் கோடு. இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது வரைக்கும் வெறும் 2924 ரூபாய்க்கு நம்ம சிறகுகள் அப்படிங்கிற குரூப் 1 பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே கைஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் யூஸ்